ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விக்னங்கள் தீர்க்கும் தேங்காய் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த சமயத்தில் எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் முழு முதற் கடவுளாக வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வணங்குவது வந்து மரபு. அவர் விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் என்று போற்றப்படுகிறார். அதனால் தான் விக்னேஸ்வரர் என்ற பெயருடன் அருள் பாலிக்கிறார். நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், கஷ்டங்கள், தோல்விகள், மற்றது வந்து தீராத பிரச்சனைகள் ஆகியவற்றை நீக்க விநாயகரின் அருள் மிகவும் அவசியம்னு தான் சொல்லணும். விநாயகருக்கு பலவிதமான வழிபாடுகள் இருந்தாலும் தேங்காய் வைத்து செய்யப்படும் பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் எளிமையானதாகவும் கருதப்படுகிறது. தடைகளை வந்து தகர்க்கும் விநாயகருடைய தேங்காய் வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். தேங்காய் வந்து சிவபெருமானின் முக்கண் அம்சமாக கருதப்படுவதுடன் மும்மூர்த்திகளையும் குறிப்பதாக ஐதீகம். தேங்காயின் வெளிப்புற ஓடு இருக்கு இல்லையா, அது வந்து ஆணவத்தையும் உள்ளிருக்கும் இளநீர் வந்து அருள் எனும் தெளிவையும் வந்து குறிக்கிறதாம். எனவே விநாயகருக்கு தேங்காய் உடைப்பது அல்லது சமர்ப்பிப்பது நம்மளுடைய ஆணவத்தை வந்து உடைத்து அருள் பெறுவதை குறிக்கும் ஓர் ஆழ்ந்த தத்துவமாக இருக்கிறது. விநாயகருக்கு செய்யப்படும் வந்து பரிகாரங்கள்ல மிகவும் பிரபலம் தான் சிதறு தேங்காய் உடைக்கிறது. பரிகார முறைப்படி விநாயகர் ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய சங்கடங்கள், தடைகள் நீங்கி வேண்டி வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு சிறிய அளவில் வந்து உள்ள தேங்காய்களை எடுத்துக்கொள்ளணும். பொதுவாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் 1, 3, 5, 9, 21 விநாயகருக்கு முன் வந்து உடைக்கணும். தேங்காய் உடைக்கும் போது உங்களுடைய கஷ்டங்கள், தடைகள், கண் திருஷ்டிகள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் சிதறி போகணும் என்பது நம்பிக்கை. இந்த வழிபாடு திருமண தடை நீங்குதல், சொத்துக்கள் வாங்குவதில் இருந்த தடைகள் விலகுதல், காரிய சித்தி அடைதல் போன்ற பல நற்பலன்களை வந்து கொடுக்கும். சங்கடகர சதுர்த்தி வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை போன்ற விநாயகருக்கு உகந்த நாட்கள்ல இதை வந்து செய்கிறது மிகுந்த பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமைகள்லையும் அறிவியல் சிறந்து விளங்க விநாயகருக்கு தேங்காய் உடைக்கலாம். குறிப்பிட்ட தேவைக்காக தேங்காய் பரிகாரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அதன்படி விநாயகருக்கு தேங்காய் வச்சு செய்யக்கூடிய பரிகாரமும் மாறும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த தேய்பிறை சதுஷ்டியில வந்து சங்கட சதுஷ்டி விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுதும் அவருக்கு வந்து சுண்டல் அல்லது கொழுக்கட்டை படைச்சி தேங்காய் எண்ணெய் விளக்கு ஏற்றினால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் தொடர் தோல்விகளும் வந்து நீங்கி வெற்றிகள் வந்து சேரும் என்று வந்து நம்பப்படுகிறதா. விநாயகருக்கு அபிஷேகம் செய்யும் போதும் பூஜையின் வந்து போதும் பொதுவாக பார்த்தீங்கன்னா தேங்காயை நெய்வேத்தியமாக சமர்ப்பிப்பதும் தேங்காய் எண்ணெயை வந்து தீபம் ஏற்றுவதும் விக்னங்கள் தீர வந்து உதவக்கூடிய அந்த எளிய வழிபாடுகளாக இருக்கிறது. திங்கட்கிழமைகளில் வந்து தேங்காயை இரண்டாக உடைச்சு அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி மனதார வழிபட்டாலே எப்பேற்பட்ட தடைகளும் வந்து தகர்த்து எறிந்து வெற்றிகள் வந்து நடைபோடலாம். விநாயகருக்கு செய்யப்படும் தேங்காய் பரிகாரம் அதாவது செலவு குறைந்தது, எளிமையானது. ஆனால் அதை செய்யும் பக்தரின் நம்பிக்கையும் மனமார்ந்த பிரார்த்தனையும் தான் அதன் முழுமையான பலனை வந்து கொடுக்கும். விநாயகரை துதித்து தேங்காயை அர்ப்பணிப்பதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில தடைகளை உடைத்து வெற்றிகளையும் சுபீட்சத்தையும் எளிதாக அடையலாம் என்பதுதான் காலங்காலமாய் நிலவி வரக்கூடிய நம்பிக்கையாக இருக்கிறது. ஓம் விக்ன விநாயகா நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி தேங்காயை உடைத்து வழிபட்டால் சகல விதமான தோஷங்களையும் நீக்கி நற்பலன்களை கொடுக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.